வணக்கம், Queen Fashions Srimushnam. இப்போ பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம ஆம்ஹோல் அளவு வந்துட்டு கர்வ் லைன் வந்து எப்படி வரைகிறதுன்னு சில பேருக்கு வராது. அதனால் இப்போ வந்து பிளாஸ்டிக்லேயே இந்த மாதிரி அழகாக ஒரு கர்வ் லைன் மாதிரி போடுறது வந்திருக்கு. அது எப்படி போடுறது அப்படின்னு நான் காமிக்கிறேன். அது வீடியோ காமிக்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு உடம்போடைய உயரம், அதாவது கை உயரம் எடுத்துக்கிட்டோம். ரெண்டு அளவையும், ஆம்ஹோல் அளவையும் கை அளவையும் எடுத்துட்டு ரெண்டுக்கும் சென்டரில் சேர்ந்து ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் போடுங்க. ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுட்டு ரெண்டுக்கும் சென்ட்ரு ஒரு கோடு போடுங்க. அந்த 1 இன்ச்சை அப்படி வச்சுட்டு மேலே 1/2 இன்ச்சு, கீழே 1/4 இன்ச்சு, அங்கே வந்து ஒரு 1.5 இன்ச்சு வைங்க. வச்சுட்டு இந்த கர்வ் லைன் இருக்கு இல்லையா, அந்த ஸ்கேல் அப்படியே வச்சுட்டு ஃபஸ்ட்டு மேல் சைடு வரைங்க. அடுத்தது அது அப்படியே கொஞ்சம் லைட்டாக கீழே நகர்த்திட்டு நாம் குறித்த அளவுக்கு அப்படியே அந்த கர்வ் லைன் வச்சு வச்சு வரைஞ்சிட்டிங்கன்னா நீட்னஸாக அழகாக இருக்குது. தைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்குது. இதோடைய ருப்பீஸ் பார்த்திங்கன்னா 70 ரூபாய் தான். வேணும்னா ஆர்ட்ரு பண்ணுங்கள். இந்த நம்பருக்கு எனக்கு ஆர்ட்ரு பண்ணுங்கள், உங்களுக்கு நான் அனுப்பி விட்றேன். எனக்கு இந்த நம்பர் வந்து வாட்ஸ்அப் நம்பரு, இதுக்கு ஃபோன் பண்ணுங்கள். இதோடைய ருப்பீஸே வந்து 70 ரூபாய் தான். பாருங்கள், எவ்வளோ அழகாக நீட்னஸாக கட் பண்ணுறோம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.